ராஜ்யத்தின் நற்செய்தி பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் அல்லது அறிவிக்கப்பட வேண்டும். Gospel of the Kingdom proclaimed அப்படின்றது தான் தலைப்பு. ராஜ்யத்தின் நற்செய்தி பிரகடனப்படுத்தப்பட வேண்டும். பல கோணங்களிலே தேவராஜ்யம் என்றால் என்ன என்பதை நாம் கேட்டிருக்கிறோம். தேவராஜ்யம் என்பது கடவுளின் ஆளுகை. இதை திரும்ப திரும்ப நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுளின் ஆளுகை. கடவுளின் ஆளுகையை என்னுடைய வாழ்க்கையிலே பூரணமாக ஏற்றுக்கொண்டு அவரின் ஆளுகையை என் வாழ்க்கையின் எல்லா இடங்களிலும் அனுமதிப்பதுதான் கடவுளின் ராஜ்யத்தை நான் வரவேற்பதற்கான அடையாளமாகும். பசிலேயா என்கிற கிரேக்க பதத்திற்கு பின்னால் இருக்கிற மல்குத் என்கிற அராமிக் வேர்ட் அது அதுதான் சொல்லுது. அது வந்து ஒரு ஒரு டெரிட்டோரியல் கிங்டம் அப்படி கிடையாது. அது வந்து மனிதர்களுடைய மனங்களை கடவுள் ஆட்சி செய்வது, அவருடைய வல்லமையால் அதிகாரத்தால் அதை அடிபணிந்திருக்க செய்வது, அதைத்தான் அந்த வார்த்தை குறிக்கிறது. ஆனால் உண்மையிலேயே ஆண்டவர் ஒரு நாள் சகலத்தையும் இந்த உலகத்தையும் அவர் நிஜமான ஒரு ராஜாவாகவே அவர் ஆளுகை செய்வார். சகலமும் அவருடைய ஆளுகைக்கு கீழ்ப்பட்டிருக்கும். இந்த புவி சம்பந்தமான அந்த ஆளுகையை யூதர்கள் மேசியாவின் முதல் வருகையிலேயே எதிர்பார்த்தார்கள். நான் அதை உங்களுக்கு இடையில சொன்னேன். அதனால தான் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் இருந்தபோது அவர்கள் மேசியாவாக அடையாளம் காண முடியாத ஒரு நிலையிலே, ஆனால் அவரை ராஜாவாக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார். பல முறை இந்த முயற்சியை அவர்கள் எடுத்தார்கள். ஆனால் ஆண்டவர் அதை அனுமதிக்கவில்லை. அதையும் நான் உங்களுக்கு சொன்னேன். நிஜமாகவே அவர் எல்லா சத்துருக்களையும் அழித்து இந்த புவியை ஆளுகை செய்யும் காலங்கள் வரைக்கும் இந்த உலகம் அதற்காக காத்திருக்க வேண்டும்.
ஆனால் இன்றைக்கு இந்த தேவ ராஜ்யம் மனித மனங்களை ஆளுகை செய்ய வேண்டும். மனிதர்களுடைய உள்ளங்களிலே அது ஊடுருவி செல்ல வேண்டும். இதைத்தான் நாம் கடந்த செய்திகளை எல்லாம் கேட்டிருக்கிறோம். அது விரிந்து பரவும், அது ஊடுருவி செல்லும், அது வியாபிக்கும். இது எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதற்கான வேலையை நான் தான் செய்ய வேண்டும். நாம் ஏற்கனவே படித்த பாடங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். விதைகள் விதைக்கப்பட வேண்டும். விதைக்க வேண்டியது நம்முடைய கடமை. நாம் கடவுளை பணியிலே அதை செய்ய வேண்டும். ஒரு ஸ்திரீ புளித்த மாவை மூன்று படி மாவுக்குள் அடக்கி வைத்தாள். அடக்கி வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது முத்து என்பதை நான் அடையாளம் காண வேண்டும். அதை நான் உலகத்திற்கு அந்த செல்வத்தை கொண்டு செல்ல வேண்டும். எனவே இந்த ராஜ்யத்திற்கென்று ஒரு வசனம் இருக்கிறது, ஒரு நற்செய்தி இருக்கிறது. இயேசு இதை அவர் உலகத்தில் மாம்சீகத்தில் வாழ்ந்த காலத்திலேயே இந்த வார்த்தையை பயன்படுத்தினார். வேதாகமத்தை நாம் பயன்படுத்தும் போது வேதாகமத்தில் இருக்கிற டேர்ம்ஸ், அந்த பதங்கள் எல்லாம் இன்னைக்கு நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், அது பயன்படுத்தப்பட்ட நாட்களில் என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டது என்கிற அந்த விஷயத்தை நாம் கொஞ்சம் உணரணும். உதாரணமாக சுவிசேஷம், நற்செய்தி என்கிற வார்த்தை கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டு அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு இன்றைக்கு நாம் அதை சொல்லுகிற விதமும் அதை பார்க்கிற விதமும் அதை உணர்ந்திருக்கிற விதமும் வேறுபட்டது. ஆனால் இதெல்லாம் நடப்பதற்கு முன்பதாகவே ஆண்டவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். எல்லா காரியத்தை புரிந்து கொள்வதற்கும் நமக்கு வேதாகமத்திற்கு ஒரு வழி என்னவென்றால் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட், அந்த அரசியல் பின்னணி, அந்த நாட்களில் இருந்த எக்கானமி அல்லது சோசியல், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் கொஞ்சம் புரிவோமானால் அந்த செய்திகளை உள்வாங்கிக் கொள்வது எளிமையானது. இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வாழ்ந்த காலத்தில் பாலஸ்தீனம் ரோமாபுரியின் கீழ் அடிமையாயிருந்தது. தானியேலின் புஸ்தகத்திலே நேபுகாத் நேச்சார் கண்ட அந்த பெரிய சிலை, அந்த பெரிய சிலையின் ஒவ்வொரு பகுதிக்கும் தானியேல் கொடுத்த விளக்கத்தை நீங்கள் தானியேலின் புஸ்தகத்திலே பார்க்கலாம். படிச்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். அதில் ஒரு பகுதி தான் ரோம அரசாட்சியினுடைய காலங்கள். இப்போ அந்த தரிசனத்தின் ஒரு பகுதி தான் இயேசுவின் காலத்தில் நிஜத்தில் இருந்தது. ரோமர்கள் இரும்பு கரம் கொண்டு உலகத்தை ஒரு வல்லரசாக உருவாகி அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள்.
அந்த நாட்களில் ஏறத்தாழ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், மல்கியா தீர்க்க தரிசனத்தின் புத்தகத்திற்கும் இந்த மத்தேயு நற்செய்தி நூலுக்கும் இடையிலே, புதிய ஏற்பாட்டுக்கும் இடையிலே, புதிய ஏற்பாடு என்றால் நற்செய்தி நூல் எழுதப்பட்ட காலங்கள் அல்ல, யோவான் என்கிற ஸ்நானகன், யோவான் ஸ்நானகன் காலங்கள் வரைக்கும் ஏறத்தாழ நானூறு ஆண்டுகள் உள்ளே மறைந்திருக்கிறது. நமக்கு ஒரு பேஜ் தான் இடையில இருக்கு. பழைய ஏற்பாடு முடிந்தது, புதிய ஏற்பாடு தொடங்குகிறது என்று தான் இருக்குது. But in between that there was four hundred years. அங்கே வந்து ஒரு நானூறு வருடங்கள் இருந்தது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இதை வேத ஆராய்ச்சியாளர்கள் இன்டர் டெஸ்டமெண்ட் பீரியட், இடைவெளி காலங்கள் என்றும், அதன் பிறகு அதை ஒரு இருண்ட காலங்கள் என்றும் அவர்கள் அழைக்கிறார்கள். இந்த இடைவெளி காலங்கள், இந்த இருண்ட காலங்களுக்கு பிறகு அந்த நாட்களில்தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு செய்தியில் சொன்னேன், பலவிதமான சமய குழுக்கள் அந்த நாட்களிலே தோன்றியிருந்தது. ரிலீஜியஸ் செக்ட்ஸ் என்று சொல்லுவாங்க, அதையும் நான் சொன்னேன். பரிசேயர்கள், சதுசேயர்கள், ஏரோதியர்கள், எசேனியர்கள், இந்த மாதிரி நிறைய அந்த சமய குழுக்கள் அந்த நாட்களில் தான் தோன்றியிருந்தார்கள். ஒவ்வொருவரும் ஜீவனுள்ள தேவனாகிய யெகோவாவை தங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அவர்களுடைய டாக்ட்ரினல் லெவலில் they are different. அவங்க வந்து வேறுபட்டு இருந்தார்கள். பரிசேயன் அப்படிங்கிற வார்த்தை அது வந்து ஃபேரசி அப்படின்னு ஆங்கிலத்தில் நம்ம சொல்கிறோம். அதுக்கு அர்த்தமே என்னன்னு கேட்டிங்கன்னா செப்பரேட்டட் ஒன், பிரித்தெடுக்கப்பட்டவன். ஸோ யெகோவா கடவுளுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட மக்களாக அவர்கள் தங்களை உணர்ந்தார்கள். அவர்களுக்கென்று சில கோட்பாடுகள் இருந்தது. நீங்கள் பைபிளிலே படிக்கலாம். சதுசேயர்களுக்கும் அவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. சதுசேயர்கள் பெரிய அளவில் சமய பற்றுடையவர்கள் அல்ல, அரசியல் நோக்கிலே செயல்பட்டவர்கள். பதவிகளை அவர்கள் அடைய வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால தான் ரோம அரசு அவங்க கன்வின்ஸ் பண்ணி நிறைய பேர் அந்த நாட்களில் சதுசேயர்களை சேர்ந்தவர்கள் தான் பிரதான ஆசாரியர்களாக இருந்திருக்கிறார்கள். அதுதான் சரித்திரமே. நீங்கள் அப்படி தான் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பைபிளே வாசிக்கலாம். உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். வேதாகமத்தின் முதல் ஐந்து ஆகமங்களை மட்டுமே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். They only accept the Pentateuch. ஆகமங்கள் என்று வருகிற அதை மட்டும்தான் அவங்க கடவுளின் வார்த்தையாக ஏற்றுக்கொண்டார்கள். மனிதனுக்கு மரணத்திற்கு பிறகு உயிர்த்தெழுதல் இல்லை என்று அவர்கள் சாதித்தார்கள்.
அதை வச்சு இயேசுநாதரை மடக்கணுன்றதுக்காக தான் அவங்க கேட்ட கேள்வி குதர்க்கமான கேள்வி. உயிர்த்தெழுதல் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்போ யூத கலாச்சார பிரகாரம் ஒரு குடும்பத்தில் ஒரு சகோதரன் இறந்து விட்டால் அவனுடைய மனைவியை அடுத்து இருக்கிற சகோதரன் என்ன செய்யணும்? கல்யாணம் பண்ணணும் இல்லையா? அதை வந்து லெவிர் அப்படின்னு சொல்லுவாங்க, லெவிரிட்டிக்கல் மேரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. லெவிர் அப்படின்றாலே கணவனுடைய சகோதரன் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். ஸோ அவன் வாழ்வு கொடுக்கணும், அந்நியாருக்கு கொழுந்தனார் வாழ்வு கொடுக்கணும். அதுதான் யூத பாரம்பரியம். அவன் இவன் கேட்டான், நீங்கள் அப்படி உயிர்த்தெழுதல் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ அண்ணன் இறந்து போய் அதுக்கடுத்து அடுத்த தம்பி அடுத்த தம்பி அடுத்த தம்பின்னு எல்லாரும் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி எல்லாரும் செத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. உயிர்த்தெழுதல் நடக்கிற நாளில் ஏழு பேர் கல்யாணம் பண்ணி இந்த அம்மா பரலோகத்துக்கு வரும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அம்மா யாருக்கு மனைவியாக இருப்பாங்க? நம்ம ரொம்ப குதர்க்கமாக கேட்குற மாதிரி நினச்சிக்கிறோம் இன்றைக்கி. அன்னைக்கே எவ்வளோ குதர்க்கமாக கேட்டிருக்கான் பாருங்க. இப்போ உயிர்த்தெழுதல் இருக்குன்னா அங்கே வந்து சண்டை போட்டுக்க மாட்டாங்களா? இந்த ஒரு மனைவியை வச்சு ஏழு பேர் சண்டை போட்டுக்க மாட்டாங்களா? ஒரே வார்த்தையில் ஆண்டவர் அவங்க வாயை அடைச்சார். ஒரே வார்த்தை தான், உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கிடையாது கொடுப்பனையும் கிடையாது. ஃபினிஷ்ட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ ஆண்டவர் சொன்ன பதில் என்ன? உயிர்த்தெழுதல் உண்டு. இது ஆண்டவர் சொல்லிட்டார், உயிர்த்தெழுதல் உண்டு. உயிர்த்தெழுதலில் there is no more any other business. அங்கே வேறு எந்த டிரான்சாக்ஷனுக்கு அங்கே என்ன இல்லை, இடம் இல்லை. அவர்கள் யாரை போல் இருப்பார்கள்? தேவ தூதர்களைப் போல் இருப்பார்கள். ஸோ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுக்கென்று சில கோட்பாடுகள், சில நியாயங்கள், சில போதனைகள். அதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் நிறைய கற்பனைகளை கோட்பாடுகளை ஏற்படுத்தி மனிதர்கள் மேலே ஒரு பெரிய பாரமாக சுமத்துறீங்க. ஆனால் அந்த பாரத்தில் உங்கள் விரல் நுனியில் கூட நீங்கள் எதையும் என்ன செய்ய மாட்டீங்க, தொட்டு பார்க்க மாட்டீங்க அப்படின்னார். அந்த கான்டெக்ஸ்டில் வந்த வார்த்தை தான் மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு. உங்களுக்கு அது புரியுதான்னு தெரியல எனக்கு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லெகுவாயும் இருக்கிறது, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இதை தான் ஆண்டவர் சொன்னார். இந்த மாதிரி நிறைய போதனைகளை இவங்க ஆளுக்கு ஒன்றொன்னு சொல்லி அதை சுமக்க முடியாமல் கஷ்டப்படுற இஸ்ரவேல் மக்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு என்ன தருவேன்? இளைப்பாறுதல் தருவேன். ஏற்கனவே உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிற நுகம் வெகு பாரமானது, தேவையற்றது. அது வந்து தேவையே கிடையாது, நீங்கள் சுமக்க வேண்டியதே கிடையாது. ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்கிற நுகம், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அது தேவையானது, அது லகுவானது. இதைத்தான் ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இந்த பேக்ரவுண்டில் நீங்கள் யோசித்து பாருங்க. யோவான் வந்தபோது ஒரு பெரிய கூட்டம் படையெடுத்து போனது. அவங்களுக்கு அவர் ஒரு செய்தியை சொன்னார். இவங்கெல்லாம் ஒரு செய்தியை சொல்லி கொண்டிருந்த காலத்தில் யோவான் ஸ்நானகன் ஒரு செய்தியை சொன்னார். மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் அவர் சொன்ன முதல் செய்தி என்ன? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னேன், பரலோக ராஜ்யம் என்கிற வார்த்தை கடவுள் ராஜ்யம் என்கிற வார்த்தைக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. அதாவது பரலோக ராஜ்யம்னு அவங்க மீன் பண்ணும்போது அவங்க எதை மீன் பண்ணாங்கன்னா, அதை வந்து தேவனுடைய ராஜ்யமாக, பரலோகத்திலே கடவுள் இருக்கிறார், அவருடைய ஆட்சி என்கிற அடிப்படையில் தான் அந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், பரலோக ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், பரலோகம் என்ற இடத்தை குறித்த ரெஃபரன்ஸும் பைபிளில் இருக்குது. அதே நேரத்தில் கடவுளின் ஆட்சியை விளக்கக்கூடிய ரெஃபரன்ஸும் நமக்கு இருக்குது. அதை யோவான் சொன்னார். உடனே எல்லாரும் போய் அவரிடத்துல ஞானஸ்நானம் எடுத்தார்கள். ஞானஸ்நானம் அப்படிங்கிற வார்த்தையை முதல் முறையாக மத்தேயு மூணாம் அதிகாரத்தில் தான் நம்ம பார்க்குறோம். பரிசேயரும் சதுசேயரும் நிறைய பேர் போய் அவரால் என்ன பண்ணிட்டாங்க? ஞானஸ்நானம். What does that mean? நம்ம இன்னைக்கு பேப்டிசம்னு சொல்கிறோம் இல்லையா, எங்கேருந்து வந்துச்சு அது? அது என்ன யோவான் கண்டுபிடிச்சாரா? அது வந்து யோவானாலே கண்டுபிடிக்கப்பட்டதா அப்படின்னா கிடையாது. அது வந்து யூதர்களுடைய சமயச் சடங்கின் ஒரு தொடர்ச்சி தான். மிக்வே என்கிற ஒரு சமயச்சடங்கு யூதர்களுக்கு உண்டு. அதில் அவங்களே ஒரு குறிப்பிட்ட நீர்நிலைகள் இருக்கிற இடத்துக்கு போய் அவங்களே உள்ள முங்கி வெளியில் வந்துடுவான். அதுக்கு பேர் என்ன பேருனா மிக்வே அப்படிங்கிற ஒரு சடங்கு. அது அந்த சடங்கு ஏற்கனவே they know about that, அவங்களுக்கு அது தெரியும். ஆனால் யோவான் ஸ்நானகன் கொடுத்த போது அது சடங்காக அல்ல. That was not a religious ceremony. அது வந்து ஒரு சமயச் சடங்காக அது ஆசரிக்கப்படாமல் மனதோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தது இல்லையா? அவர் சொன்னார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். நிறைய பேர் ஞானஸ்நானம் எடுக்க வந்து பார்த்த உடனே நம்ம ஆளுங்களை இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, ஏகப்பட்ட வீடியோ ஃபோட்டோவை எடுத்து நாங்கள் இத்தனை பேருக்கு என்ன கொடுத்தோம், ஞானஸ்நானம் கொடுத்தோன்னு உடனே பிரபலம் பண்ணியிருப்பான் இல்லையா? ஆனால் அவர் வந்து அந்த கூட்டத்தை பார்க்கல, கூட்டத்தின் நோக்கத்தை பார்த்தார். அவர் எப்படி அழைத்தார்? வாருங்கள் பிரியமானவர்களே, அன்பானவர்களே அப்படின்னு கூப்பிட்டாரு.
விரியன் பாம்பு குட்டிகளேன்னு கூப்பிட்டார். இங்கே நின்றுக்கிட்டு நான் உங்களை வாருங்கள் விரியன் பாம்பு குட்டிகளேன்னு உங்களை வரவேற்ற என் நிலைமை என்ன ஆகுறது யோசித்து பாருங்க. நான் உயிரோட வீட்டுக்கு போக மாட்டேன் இல்லையா? ஆனால் அவர் அப்படி தான் கூப்பிட்டார். அன்றைக்கு இருக்கிற எல்லாரையும், பெரிய ஆளுகளை கூட அவர் அப்படி தான் கூப்பிட்டார். ஆனால் எல்லாரும் அமைதியாக தான் வந்தாங்க. வந்து அவர் சொன்னார், இது வந்து ஒரு சமயச் சடங்கின் தொடர்ச்சியாக நீ பாத்திரக்கூடாது. This is not a continuity of the mikveh. அந்த மிக்வே என்கிற அந்த சமயச்சடங்கின் ஒரு தொடர்ச்சி அல்ல, இது மனம் மாற்றத்தின் அடையாளம் அப்படின்னு அவர் சொன்னார். மனம் திரும்புதல், ரிப்பன்டன்ஸ். அந்த வார்த்தையே வந்து ரொம்ப ஒரு அருமையான வார்த்தை. அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற ஒரு பிக்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம் திரும்புதல் என்கிற வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற பிக்சர் என்னன்னா, எதிர் திசையில் பயணித்தல். அதாவது நீங்கள் வந்து மார்ச் பாஸ்ட்லாம் பார்த்துருப்பீங்க, காவலர்கள் இராணுவத்திலலாம் மார்ச் பாஸ்ட் பண்ணுவாங்க. என்ன சொல்லிக்கிட்டே இருப்பார் அந்த கமாண்டர்? லெஃப்ட் ரைட் சொல்லிக்கிட்டே இருப்பாரா? ஒரு குறிப்பிட்ட இடம் வரும்போது அவர் என்ன சொல்லுவார்? About turn. About turn சொன்னவுடனே என்ன பண்ணுவாங்க எல்லாரும்? அப்படியே தலைகீழாக திரும்பி தாங்கள் வந்த திசைக்கு என்ன செய்வார்கள்? எதிர் திசையில் பயணிப்பார்கள். That is repentance. அதுதான் மனம் திரும்புதல். ஒரு மனிதன் உலகத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிற அந்த பயணத்தில் தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தி கடவுளுக்கு நேராக அவன் பயணிக்கிற அந்த வாழ்க்கை தான் என்ன வாழ்க்கை? மனம் திரும்புதல் என்கிற வார்த்தைக்கு அடையாளமாக இருந்தது. இதை தான் யோவான் சொன்னார். அவர் அதை தான் சொன்னார், நீங்கள் என்ன பார்க்காதீங்க, எனக்கு பின்னால் ஒருத்தர் வர்றாரு. ஏன்னா அவங்க பார்த்தாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, இப்போ இவர் ஒரு குரூப் ஆரம்பிச்சிட்டார் போல இருக்கு அப்படி பார்த்தா யார் மாதிரியே இருக்கிறாரு? எலியா மாதிரியே இருக்கிறாரு. என்ன போட்டிருக்காரு அவர்? ஒட்டக மயிர் போட்டிருக்கிறாரு, வனாந்தரத்தில் இருக்கிறாரு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாரு. ஸோ அதனால் இவர் ஏதோ ஒரு அவர் சொன்னார், இல்லை இல்லை என்ன பார்க்காத, எனக்கு பின்னால் ஒருத்தர் வர்றாரு, அவர் என்னிலும் வல்லவராக இருக்கிறார், அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல சொல்லிட்டு சொல்ல, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அவர் இயேசுநாதரை காட்டி விட்டார். இப்போ ஆண்டவர் அந்த கான்டெக்ஸ்ட்ல தான் பேசிக்கிட்டே வரும்போது ராஜ்யத்தின் வசனம், ராஜ்யத்தின் சுவிசேஷம், சில இடத்துல சுவிசேஷம் என்ற வார்த்தையே வருது. நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுவீங்களா கொஞ்சம்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் என்ன வாசிக்கிறோம்? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்தார். பாருங்க, எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இயேசுநாதர் அவங்க சொன்ன ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அவர் ஒன்று சொல்லலை, அல்லது அந்த ஆள்களில் என் கூட கொஞ்சம் கொஞ்சம் பேர் வாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்லலை. அவர் எதை சொன்னார்? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொன்னார். இறையாட்சிக்கான நற்செய்தியை அவர் பிரசங்கித்தார்.
இறையாட்சியை வாழ்க்கையிலே எப்படி பெற்றுக்கொள்வது என்பதற்கான நற்செய்தியை இயேசு பிரசங்கித்தார். ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் வாசிக்கலாமா? எதை பிரசங்கித்தார்? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை இயேசு பிரசங்கித்தார். பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் மத்தேயுவில வாசிக்கிறோம், ராஜ்யத்தின் வசனம் அப்படிங்கிற வார்த்தை அங்க வர்றதை நீங்க பார்க்கலாம் இல்லையா? மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல மறுபடியும் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, ராஜ்யத்தின் என்னது? சுவிசேஷம். இடையில சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, என் நிமித்தமாவது சுவிசேஷத்தின் நிமித்தமாவது இழந்து போகிறவன் ஒருபோதும் என்ன அடைய மாட்டான், நஷ்டம் அடையவே மாட்டான். அங்க ஆண்டவர் சொல்ற ஒரே வார்த்தை என்னன்னா சுவிசேஷம் அப்படிங்கிற வார்த்தை. எனவே இந்த ராஜ்யம், இறையாட்சி என்று நாம் பேசும்போது இந்த இறையாட்சிக்கென்று ஒரு நற்செய்தி இருக்கிறது. நம்ம அன்னைக்கே பார்த்தோம், இந்த இறையாட்சி என்பது இயேசுவை மையமாய் கொண்டது, இயேசுவின் வார்த்தைகளை அது மையமாய் கொண்டது, உபதேசத்தை மையமாக கொண்டது. இன்னைக்கு நம்ம சுவிசேஷம்னு சொல்லும்போது அந்த சுவிசேஷம், ராஜ்யத்தின் அந்த சுவிசேஷம், Gospel ஆஃப் the kingdom அப்படின்னு வரும்போது அதுக்குள்ளே இருக்க வேண்டிய கண்டென்ட் என்னவா இருக்கணும்? சுவிசேஷம் என்றால் என்ன? சுவிசேஷம்னு ஒருத்தருக்கு நீங்கள் அறிவிச்சீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் சொல்லுவீங்க? மையம் இயேசு. சரி, இயேசு மையமாக கொண்டது, ரைட். வேற என்ன சொல்லுவீங்க? அவருடைய மரணம், உயிர்த்தெழுதல், அப்புறம் மனம் திரும்புதல், ஆ அவருடைய ராஜ்ய வருகை, இல்லையா? இப்போ நம்ம ஒருத்தருக்கு சுவிசேஷம் சொல்லும்போது நம்ம சுவிசேஷத்துக்குள்ளே என்ன கண்டென்ட் இருக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போவுமே நம்ம இன்னும் பத்திரிகையை வயிற்று மேலே வச்சு ஜெபம் பண்ணுறது, தண்ணியை தெளிக்கிறது, எண்ணெயை பூசுறதுன்ற கதையிலே இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ நம்ம நிறைய பேரை கூப்பிடுறதே அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம மக்கள், இல்லையா? நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களுக்கு என்ன பூசுகிறோம், எண்ணெயை பூசுகிறோம், உங்களுக்கு நாங்கள் தண்ணியை தெளிக்கிறோம்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அவனும் வந்து அந்த வேலை முடிஞ்சவன அவன் இவங்களை தண்ணி தெளித்து விட்டு அவன் கிளம்பி போயிடுறான். அவனுக்கு அதோட வேலை முடிஞ்சு போகுது, இல்லையா? ஏன்னா they are not word centred. Gospel பாயிண்ட்ஸ்னு உங்களுக்கு ஒன்று இருக்குது தெரியுமா? Gospel பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆறு குறிப்புகளை நீங்கள் மற நான் இதை வருஷப்படுத்த போகிறேன், அவ்வளோதான். நீங்கள் யாருக்காவது Gospel சொல்லும்போது number one two three four five சிக்ஸ்ன்னு அண்ணன் அப்படி தான் சொன்னார், அந்த ஆர்டர்லேயே நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. அந்த கண்டென்ட் உள்ளே இருக்கணும். ஆனால் எதை நீங்கள் சொல்லிவிட்டு எதை சொல்லணும்னு நான் சொல்கிறேன். உங்களுடைய சுவிசேஷத்தில் என்ன கண்டென்ட் இருக்கணும்? முதல்ல காட்ஸ் லவ், கடவுள் உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார், இல்லையா? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கடவுளின் அன்பு அப்படின்றது உங்களுடைய சுவிசேஷத்தில் முதல்ல இருக்க வேண்டிய விஷயம். God is love. உலகம் என்ன சொல்லுது? Love is God. நீங்கள் பாருங்க, நிறைய கடைகள் எழுதி போட்டிருப்பாங்க, அன்பே. பார்த்துருக்கீங்களா? அன்பே கடவுள். நம்ம என்ன சொல்கிறோம்? அன்பு கடவுளாக முடியாது. அன்பு என்பது ஒரு பண்பு தான். ஆனால் கடவுள் என்னவா இருக்கிறார்? அன்பாய். God is love, இல்லையா? நம்ம மாற்றி சொல்கிறோம். அப்போ என்னுடைய Gospel இல் இருக்கிற முதல் கண்டென்ட் என்ன? கடவுளின் அன்பு. இந்த கடவுளின் அன்பு உச்சம் என்னவென்றால், அவர் தம்முடைய நேச குமாரனை, ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் யாரு? அவர் தேவனுடைய குமாரன், காட் சன். முதலாவது என்னது? இயேசு கடவுளுடைய அன்பு. இரண்டாவது, அவருடைய அன்பினால் தம்முடைய நேச குமாரனாகிய இயேசுவை உலகத்தில் அனுப்பினார். எனவே என்னுடைய சுவிசேஷத்தின் மையத்தில் நான் யாரை சொல்லணும்? இயேசு யாருன்னு சொல்லணும்? தேவனுடைய குமாரன். இயேசு மரியாளின் குமாரன் அல்லது யோசேப்பின் குமாரன், அந்த ஏரியாவுக்கே நீங்கள் போகக்கூடாது. இயேசு தேவனுடைய குமாரன். மூணாவது நம்முடைய Gospel இல் இருக்க வேண்டிய பாயிண்ட் என்னது? மனிதன் பாவி, மனிதன் பாவம் செய்தவன். எதுக்காக இயேசுநாதர் வந்தார்? பாவம் செய்த மனிதனை ரட்சிப்பதற்காக தான் வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. சரி, பாவத்தை போக்க வந்தவர் என்ன செய்தார்? அவர் சிலுவையில் மரித்தார். மூன்றாம் நாள் என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்தார். இயேசு மரித்தார் நீங்க சொன்னீங்கன்னா கட்டாயம் மறக்காம நீங்க சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன? இயேசு உயிர்த்தெழுந்தார். சரி, இயேசு மரித்தார், உயிர்த்தெழுந்தார். இப்போ எனக்கு ரட்சிப்பு ஆயத்தமாக இருக்கிறது. நான் என்ன செய்யணும்? அவரை எனக்குள் என்ன செய்ய வேண்டும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையா? நான் அவரை அழைக்க வேண்டும். ஆண்டவர் எந்த ஃபோர்ஸ் ஸ்டெப்பும் எடுத்து யாரையும் கதவை உடச்சிக்கிட்டெல்லாம் உள்ளே போக மாட்டார், இல்லையா? அவருடைய சத்தத்தை கேட்டு யார் கதவை திறக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கைக்குள் தான் ஆண்டவர் என்ன செய்வார்? பிரவேசிப்பார். அப்போ Gospel இல் இருக்கிற ஆறு கண்டென்ட் என்ன? கடவுளின் அன்பு, கடவுளின் குமாரன், மனிதன் பாவி, இயேசு மரித்தார், இயேசு உயிர்த்தெழுந்தார், நான் அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இப்படியே வரிசையாக ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னு வைங்க, அவர் நீங்கள் ஏதோ பாவம் ஏதோ படிச்சுட்டு வந்து அப்படியே மனப்பாடமாக சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு அவங்க நல்லா புரிஞ்சுக்குவாங்க. யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது, அப்படியே வந்து ஒப்பிக்கிறாரு அப்படின்னு. இது என்னென்னா நீங்கள் சாம்பார் கரைக்கிற மசால் மாதிரி தான். சரிங்களா? இதை நீங்கள் குழம்பு முழுசாக அதை என்ன செய்யணும்?
பரவணும். சரிங்களா? அதை எந்த இடத்துல முதல்ல என்ன சொல்லலாம்? கடவுளுடைய அன்பை பற்றி முதல்ல சொல்லுங்க. நீ பாவி என்பதை சொல்லிருங்க. அதுக்கப்புறமா மற்ற பாயிண்ட்ஸை எங்கெங்க சொல்லணுமோ அங்கே சொல்லுங்க. கடவுளுடைய அன்புன்றதை முதல்ல சொல்லுங்க, நீ ஒரு பாவின்றதை சொல்லுங்க. அதுக்கப்புறமா தான் மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன ஆகும், அப்ளிகபிள் ஆகும். சரிங்களா? இந்த விஷயம் கூட தெரியாம தான் நம்ம வந்து கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருத்தருக்கு ஆண்டவரை பற்றி புதுசாக ஒருத்தருக்கு இயேசுநாதரை சொல்கிறதுக்கு அல்லது ஒரு Gospel மீட்டிங்கில் பிரசங்கம் பண்ணுறதுக்கு நமக்குள்ள ஒரு பெரிய தடுமாற்றம் இருக்கிறது. என்ன பேசுறதுனே தெரியல, இல்லையா? காரணம் தான் நமக்கு செய்தி தெரியாது. இப்போ நம்முடைய தலைப்பு என்ன? இந்த செய்தி, இப்போ நான் சொன்ன இந்த கண்டென்ட் வந்து என்னுடைய வாழ்க்கையிலே அது நிஜமாக இருக்குமானால் கட்டாயம் இது உலகத்தில் என்ன செய்யப்பட வேண்டும்? பிரசங்கிக்கப்பட வேண்டும். இந்த ராஜ்யத்தின் நற்செய்தி கண்டிப்பாக என்ன செய்யணும்? பிரசங்கிக்கப்பட வேண்டும், கண்டிப்பாக அறிவிக்கப்பட வேண்டும். அது எவ்வளவு தடைகள் வருகிறது, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த விஷயத்தை நான் அறிவித்தே தான் ஆக வேண்டும்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.